திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மாயாவாதம், உலோகாயதம் இந்த மாதிரி மதங்கள் வந்தாலும் அதுல தடுமாறி போகாம கடவுள் ஒருவரே, அவரே சிவபெருமான் அப்படிங்கிற கொள்கையில உறுதியா நிக்கிறவங்களை பத்தி இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் பாடியிருக்கார். மாயாவாதம், உலோகாயதம் இந்த மாதிரி இடையூறுகளை எல்லாம் தாண்டி சித்தத்தில் தோன்றிய இறை உணர்வு காரணமா அவங்களுக்குள்ள அன்பு விரிந்து நிற்கும். இது மாதிரி ஆன்ம நெறியில ஈடுபடுறவங்களுக்கு நிறைய இடையூறுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இதையெல்லாம் கடந்து ஒருத்தன் வர்றான் அப்படின்னா அவன் உண்மையிலே பாக்கியசாலி தான். தன்னோட சிவ நெறியிலிருந்து தவறாம ஆன்மீகத்துல சலிப்பும் வராம இருக்கிறதான் தப்பாமே தாம் பிடித்தது சலியா அப்படின்னு பாடியிருக்காரு. அவங்க உள்ளத்துல இறை உணர்வு நிரம்பி இருக்கிறதுனால தீயில போட்ட மெழுகு மாதிரி உள்ளம் உருகி உருகி இறைவனை வணங்குறான். அப்படி உள்ளம் உருக உருக, உள்ளம் உருக உருக அது வெளியில கண்ணீரா கொட்டுதான். அவனோட உடல் நடுங்குதான். பக்தியோட முதிர்ந்த நிலையில உடல் நடுங்கும். திருஞான சம்பந்தர் முத முதல்ல அப்பர் பெருமான பார்த்தப்போ அப்பரோட திருமேனி நடுங்குச்சான். இத பெரிய புராணத்திலும் திருநாவுக்கரசு புராணத்திலும் சொல்லியிருப்பாங்க. அப்படி நடுங்கிய உடம்பு தன்னையும் அறியாம ஆடத் தொடங்குது. உள்ளத்துல பொங்குற அன்பு பாட்டா வெளியில வருது. பாடுறாங்க, அலறுறாங்க, ஆடுறாங்க, கை கூப்பி வணங்குறாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இடுக்கியும் மூடனும் தாம் பற்றியவற்றை விடா அப்படின்னு. அதாவது இடுக்கி கொரடுன்னு சொல்லுவாங்க. கொரடு அந்த இடுக்குக்குள்ள என்ன அகப்படுதோ அதை விடாது, அப்படியே புடிச்சுக்கிடும். அதே மாதிரிதான் மூடனும் தான் சொல்றதே தான் சரி அப்படின்னு அந்த விஷயத்தையே பிடிச்சிட்டு தொங்குவான். இந்த கொரடு மூடன் மாதிரி சிவனரிய பிடிச்சுக்கிட்டு விடாம பற்றி நிற்கிறானாம். இந்த கொரடு மூடன் இதெல்லாம் மாணிக்க வாசகர் ஒரு உவமைக்காக சொல்லியிருப்பார். என்னன்னா, கொடிரும் பேதையும் கொண்டது விடாது என்னும்படியே ஆகி அப்படின்னு சொல்லியிருப்பார். அவன் அன்போட சிவனரிய பற்றி நிற்கிறான். இந்த அன்பு அவனோட இடையறாத முயற்சியினால வந்த அன்பு இல்லை, இறைவனோட அருளால, அதாவது இறைவனோட உந்து சக்தியினால வந்த அன்பு.
அவன் அருளால தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி வந்த அன்பு, அது நல் இடையரா அன்பு அப்படின்னு சொல்றாரு. நல் அன்பு, அதுவும் இடையரா அன்பு. அது என்ன நல் அன்பு? அதாவது அன்பு சென்று பற்றிய இடம் சிவபெருமான், கடவுள்கிட்ட அன்பு செலுத்துறோம், அதனால அது நல் அன்பு. அது பதி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உலகத்துல இருக்கிற மனிதர்கள் மீது வைக்கிற அன்பு பசு புண்ணியம். பசுனா மனிதர்கள், பசு புண்ணியம். மனுஷங்க மேல வைக்கிற அன்புல இருந்து பிரிச்சு இதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மாணிக்க வாசகர் நல் இடையரா அன்பு அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் தப்பாமே தாம் பிடித்தது சளியா தழல் அது கண்ட மெழுகு அது போல தொழுது உள்ளம் உருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாது என்னும்படியே ஆகி நல்லிடையரா அன்பின் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.